இதோடைய ரேஞ்ச் வந்து ஒன் not two அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இப்போது ப்ராக்டிக்கலாக காலையிலேருந்து சிட்டிக்குள்ளே ஓட்டிட்டு, ஹைவேல கொஞ்சம் ஓட்டிட்டு, அதுக்கப்புறம் ஸ்போர்ட் மோடில் நிறைய ரைட் பண்ணி பார்த்தப்புறம் எனக்கு ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்சு ஒரு seventy to eighty kilometres range வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் நம்ம இதை வந்து ரெகுலராக சிட்டிக்குள்ளே ஓட்டி பார்த்தா தான் தெரியும் இதோட ஆக்சுவல் என்னென்னு. பட் அவங்க வந்து ஒன் ஆர் டூ கிளைம் பண்ணுறாங்க. ஈகோ மோடில் தான் இருக்கும் அதுவும் கண்டிப்பாக. இந்த பைக்கில் இருக்கிற சஸ்பென்ஷனும் சரி, ஹேண்ட்லிங்கும் சரி, எல்லாமே ஓகே. முக்கியமாக பிரேக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு, பின்னாடி ட்ரம்மு தான். பட் இருந்தாலுமே பிரேக் வந்து ரொம்ப பக்காவாக வந்து சொன்ன இடத்துல நிறுத்த முடிஞ்சுது. அதோட காம்பி பிரேக் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிரேக்கை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பிரேக்கும் அப்ளை ஆகி நீங்கள் ஈஸியாக நிற்க முடியுது. அந்த வகையில் ஹோண்டா வந்து ஒரு இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினியர் ரொம்ப ஸ்மூத்தாக பண்ணுவாங்க. ஈவின்னும் போது அது ஈவி ஆல்ரெடி ஒரு ஸ்மூத்தான ஸ்கூட்டராக தான் இருக்கும். அதில் ஹோண்டா வந்து இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ரைட் பண்ணுறப்ப சீட் வந்து கொஞ்சம் ஃபேமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. சீட் வந்து கொஞ்சம் ஃபேமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குஷன் வந்து நல்லா இருந்திருக்கலாம்.